தாகூரின் கீதாஞ்சலி தமிழில் பாடல் எண் 10. இறைவா, உனது பாத கமலங்களுக்கு ஏற்ற பொன்மனை இங்கே இருக்கிறது. ஆனால் பாதங்களை இங்கே காணவில்லை. தீனர், திக்கற்றவர், தாழ்ந்தோருடைய குடிசைகளிலே உன் திருவடிகள் தங்குகின்றன. நான் உனக்கு செய்யும் பணி அவ்வளவு தாழ்ந்த ஆழத்தில் கலக்கவில்லையே. அங்கமெல்லாம் வளைந்து நான் பணிந்து பணிந்து பார்த்தாலும் தீயோர், திக்கற்றவர், தாழ்ந்தோரிடையே விளங்கும் உன் சேவடி கொழுந்து வரை அவ்வளவு தாழ்வாக பணிய முடியவில்லை. தீயோர், திக்கற்றவர், தாழ்ந்தோரிடையே கந்தை உடுத்தி திரியும் உன் கழலினை செருக்குடையார் என்னாலுமே சேர முடியாது. தீயோர், திக்கற்றவர், தாழ்ந்தோரிடையே நாதியற்றவருக்கு நாதியாய், ஏழை பங்காளனாய் நீ திரிந்து உலவும் இடத்தை சேர்வதற்கு எது வழி என்று அறியாமல் என் இதயம் இடர்படுகின்றது. நீ திரிந்து உலவும் இடத்தை சேர்வதற்கு எது வழி என்று அறியாமல் என் இதயம் இடர்படுகின்றது.